இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அமைப்பாளர்களுக்கு நன்றி கூறியவனாகவும், பெருந்திரளாக இந்த அவையில் கூடியிருக்கும் சான்றோர்களை வருக வருக என வரவேற்றவனாகவும் என்னுடைய கருத்துரையை ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த ஃப்ராக்சரிங் மெத்தடில் எப்படி Methane எடுக்கிறாங்க அந்த படத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வந்து பார்ப்போம். லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஆவணப்படம் எடுத்தவரை யூஎஸில் கைது செஞ்சிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஏரோ ஓடுறது நம்மளுடைய வாட்டர் டேபிள் அக்வாஃபேர். இதுலேருந்தா நம்ம குடிக்கிறதுக்கும் நம்ம விவசாயத்துக்கும் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த டேபிளுக்கு கீழே சுமார் ஆயிரத்தி ஐநூறு அடியிலேருந்து ஒம்பதாயிரம் அடி வரைக்கும் நிலக்கரி படிமங்கள் இருக்குது. மூணு அடி டயாவில் பைப்பு இறக்குறாங்க. அந்த மூணு அடி டயா நூறு அடி நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் இந்த ஓஎன்ஜிசிக்காரங்க கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறாங்க. அதுக்கு கீழே வந்து the Great Eastern Energy Corporation அந்த லிமிடெட் அந்த கம்பெனி வந்து அதுக்கு கீழே ஆழ்துளை கிணறுகளை வந்து அவங்க தோண்டிக்கிறாங்க. மேலே வேலை செய்யும்போது ஓஎன்ஜிசி மாதிரி தெரியுது, ஆனால் அது ஆக்சுவலாக ஓஎன்ஜிசி கிடையாது. அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க.
இது நிலக்கரி படிமத்துக்கு இடையில இருக்கிற அந்த Methane வாயு, இடையிடையில இருக்கிற அந்த வாயுகளை ஹரிசாண்டல் பைப்பு ஒரு இடத்த வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் அதிலிருந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த குறுக்கு வட்டத்தில் பைப்பை விடுறாங்க. பைப்பை விட்டுட்டு அதுக்கு பிறகு அது அந்த குடஞ்சதுக்கு பிறகு ஒரு பைப்பு, அந்த ஹோல் உள்ள பைப்பை விடுறாங்க. அதிலிருந்து அறநூறு வகையான கெமிக்கலை உள்ளே செலுத்துகிறாங்க. அது என்னென்ன கெமிக்கல் எத்தனை கிலோ சேர்க்குறாங்கிறத நம்ம பே சொல்லுவோம், அந்த டெக்னிக்கலாக பேசுவோம். அதை ஹோல் விட்டுட்டு அதிலிருந்து மேலே கெமிக்கலை உள்ள, அதுதான் அந்த புது டெக்னாலஜி, இந்த ஹைட்ராலிக் ஃப்ராக்சருங்கிற அந்த டெக்னாலஜி உள்ளே செலுத்தி இது பைப்பு. ஓகேங்க, இதிலிருந்து ஒரு அறநூறு வகையான கெமிக்கலை உள்ளே செலுத்துகிறாங்க. உள்ளே செலுத்தி இந்த நிலக்கரி இடுக்குகளில் உள்ள அந்த மீத்தேனை அதை ஃப்ராக்சரிங் பண்ணி அதுக்கு பிறகு வெளியில் எடுக்கிறாங்க. அது வெடித்து சிதறி அந்த கெமிக்கல்லாம் என்ன செய்யுது, அந்த வாயுக்களை வெளியில் இழுத்து கொண்டு வந்துடுது. Methane கேஸு தண்ணி உள்ளே செலுத்தின அந்த வேதிப்பொருள்கள் கெமிக்கல்களும் சேர்ந்து வெளியில் வரும்போது Methane கேஸை தனியாக எடுத்து அதை மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது மீதி உள்ள எஞ்சி உள்ள அந்த கெமிக்கல்களை அங்கிருந்து இந்த இந்த மாதிரி தொட்டியில் வச்சு எவாப்ரேட் பண்ணுறாங்க. இது அவங்க உள்ளே செலுத்துகிற குவான்டிட்டி அளவுக்கு வெளியில் இவங்க மேலே வச்சு எவாப்ரேட் பண்ண முடியாது. எவாப்ரேட் பண்ணினாலும் டேஞ்சரு, அது மறுபடியும் பூமிக்கு உள்ளே போனாலும் டேஞ்சர். இந்த திட்டம் என்ன செய்வாங்கிறத அவங்க ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. அது தெளிவான எங்கள் முறையில் எங்களுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்கிறாங்க ஓஎன்ஜிசிக்காரங்கள்ட்ட நாங்கள் பேசின வகையில். இது நம்மளுடைய வாட்டர் டேபிளில் மேலேருந்து உள்ளே இறங்குச்சுன்னு சொன்னால் நம்ம வாட்டர் டேபிள் அத்தனை கெமிக்கலை உள்ளே இறங்கிடும். அது எங்கெல்லாம் அது படியுதோ அது நம்ம ஊர் அது மாவட்டத்தெல்லாம் பிரிக்காது, ஒட்டுமொத்த தமிழ்நாடே அது பாதிக்கும். ஃபுல்லாக நம்மளுக்கு குடிக்கிற தண்ணி, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற தண்ணி, ஆடு மாட்டு கொடுக்குற தண்ணி எல்லாமே கண்டமினேட் ஆகிடும். இதில் சவுண்டு இல்லை.
இந்த கேஸ் எல்லாம் அது பைப்பு வழியாக வெளியில் போயிடும். இது வந்து ஒரு ஒரு பாயிண்ட். இது இது மாதிரி நம்ம பாண்டிச்சேரி பாகூர்லேருந்து மன்னார்குடி நார்த் வரைக்கும் ரெண்டாயிரம் இடத்துல இந்த மாதிரி பைப்பு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான முதற்கட்ட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கீழே கொடுக்குற அந்த ஃப்ராக்சரிங் இது வந்து மேலே உள்ள நம்ம வாட்டர் டேபிளுக்கு டைரெக்டாகவே ஏறுங்கிறாங்க. அது வழியாக ஏறும். அவங்க கொடுக்குற அந்த பைப்பில் இன்னும் அதோடைய கேப் வழியாகவும் ஏறும். அந்த ஏறுது பாருங்கள். அவங்க என்ன சீலிங் பண்ணியிருந்தாலும் காங்கிரீட் சீலிங் சொல்கிறாங்க. அந்த கேப்பே அதுக்கு போதும். அந்த கெமிக்கல்ஸுக்கும் அந்த Methane போகிறதுக்கும் போதும். நீங்கள் டேப்பை திறந்து யூஸ் பண்ணும்போது யூஎஸில் வந்து பாத்ரூமே வெடிச்சிருக்குது. அந்த சம்பவத்தையும் இதில் குறிச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக நம்மளோட குடிக்கிற தண்ணி, அட்மாஸ்பியர் எல்லாமே கண்டமினேட் ஆகிடும். பவுடர் ரிவர் பேசின்ங்கிற யூஎஸில் ஒரு இடத்துல ஆள்கள் இல்லாத இடம், நம்மளாட்ட காவிரி பேசின் கிடையாது, காவிரி டெல்டா மாதிரி மக்கள் அப்படியே பஞ்சாக வாழ்கிற இடத்துல போடலை, ஆட்களே இல்லாத இடத்துல போட்ட அந்த ப்ராஜெக்டையே யூஎஸில் பெரிய கடும் எதிர்ப்புக்கு பிறகு நிப்பாட்டிட்டாங்க. இது மாதிரி கண்டமினேட் ஆனதுக்கு பிறகு நம்ம எது செஞ்சாலும் ஒன்றும் எது இதுக்கு ரெமிடியே கிடையாது. அந்த தண்ணியை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ பல்வேறு நோய்களுக்கு உட்பட்டுருவோம். அது என்னென்ன நோய் பாதிக்குங்கிறத நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ண சொல்கிறேன். லைட்டை போடுங்க.
படத்தை பார்த்துருப்பீங்க. ஐயா நம்மாழ்வார் ஐயா ஆஸ்திரேலியாவில் நான் விவசாயம் படிச்சுட்டு வந்து அவரோட சேர்ந்துக்கிட்டேன். அவர் பெரிய மகான். அவர் சாதாரண மனுஷராக இல்லை, மனிதர் இல்லை, அவர் பெரிய மகான். மக்கள் எல்லாம் நல்ல ந நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும், நாடு சுபிட்சமாக இருக்கணும், நம்ம மக்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும், உலகத்தில் எல்லாரை பற்றியும் கவலைப்படுவார். அவரோட சேர்ந்து ரெண்டரை வருஷம் அவரோட சேர்ந்து இருந்திருக்கிறோம். அவர் சொல்லுவார், எங்கள் காலத்தில் சுகரு அந்த மாதிரி பல்வேறு நோய்கள்லாம் எங்கள் காலத்தில் இல்லை, நான் வாலிப பருவமாக இருக்கும்போது. இப்போ சாதாரண டிசீஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு, சுகருங்கிறான், மலட்டுத்தன்மைங்கிறான், கேன்சருங்கிறான், இது மாதிரி பல்வேறு நோய்களுக்கெல்லாம் ஆளாயிட்டாங்க. இதை தடுக்கணும்னு சொன்னால் சும்மா பிரச்சாரம் பண்ணாலும் சரியாக வராது, நஞ்சில்லாத உணவை கொடுக்கணும். அதுக்காக எங்கள் பகுதியில் மயிலாடுதுறையில் பக்கம் எலந்தங்குடிங்கிற கிராமம் எனக்கு, அங்கே வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மு, ஆர்கானிக்காக எந்த வித பூச்சி மருந்து கொடுக்காம நெல், கரும்பு, ஈவன் தீவன புல், எதுக்குமே கெமிக்கல் கிடையாது. எல்லாமே வந்து இயற்கையான உரங்களை கொடுத்து தயார் பண்ணி அதை விவசாயிகளுக்கு இலவசமாக ட்ரைனிங் கொடுக்கணும். மாணவர்கள் யார் யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு சொல்லி, இது பெரிய கார்ப்பரேட் பிஸ்னஸ். இது விவசாயத்தை வந்து வட்டிக்கு லோன் வாங்குறாங்க, கட்ட முடியாமல் சாவுறாங்க. இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக அரசாங்கம் வந்து நம்ம மேலே திணிக்கிறது. விவசாயம் சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன். ஆர்கானிக் அல்லாத ரைஸ் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒரு கண்டெய்னர் டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் வந்து இருபத்தி ரெண்டு டன்னு வரைக்கும் ஏற்றலாம். இருபத்தி ரெண்டு டன்னு அதோட மதிப்பு யூரோப் அண்டு ஆஃப்ரிக்கன் மதிப்பில் இந்திய அரிசியை வந்து ரொம்ப விரும்புவாங்க. அது எக்ஸ்போர்ட் லைனில் உள்ளவங்களுக்கு தெரியும். தைவானில் கிடைக்கிது, தாய்லாந்தில் கிடைக்கிது, பர்மாவில் கிடைக்கிது, இந்தோனேசியாவில் கிடைக்கிது, அரிசி பாகிஸ்தானில் கிடைக்கிது. இந்த நாடுகளை விட இந்தியாவிலேருந்து போகிறத விரும்புவாங்க. இன்னும் எஸ்பெஷலி பஞ்சாப்பு, தஞ்சாவூர், பஞ்சாபுக்கு அடுத்தது தஞ்சாவூர் ரைஸ், இதுக்கு வந்து நல்ல மதிப்பு. இதே நீங்கள் ஆர்கானிக்காக மாற்றி விற்றீங்கன்னு சொன்னால், மார்க்கெட் பண்ணோம்னு சொன்னால் ஒரு கண்டெய்னர் அரிசி எழுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு போகும். இதை விடக்கூடாது. இந்த விவசாயிகள்லாம் வந்து வளமாக இருந்தாங்கன்னு சொன்னால் நம்ம வாழ முடியாது அங்கிற இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஒரு சதி இருக்குது. காவேரியில் தண்ணி கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி போராடுறாங்களே, தண்ணி கொடுக்காம நிப்பாட்டுவோம், பாலாறை நிப்பாட்டுவோம், முல்லை பெரியார் அணையை அந்த அந்த எல்லா வகையிலையும் உங்களுக்கு தண்ணி கொடுக்காம நிப்பாட்டுவோம். விவசாயி ஓடிடணும். இவன் ஓட மாட்டேங்கிறான். கீழே உள்ள தண்ணியை எடுத்து அப்பவும் விவசாயம் பண்ணுறான். என்ன செய்கிறது, இடம் வேணுமே நமக்கு அங்கிற அந்த பெரிய பெரிய முதலைகள் முதலாளிகள் நம்ம நம்ம நாட்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, இவங்களுடைய ஆலோசனை, இவங்களுடைய அட்வைஸின் பேர் தான் அந்த நாடே இயங்குது. அது சும்மா நம்ம நாட்டுக்காக for the peoples, by the peoples, of the பீப்புள்ஸ்லாம் சும்மா போலி.
ஒரு இருபதுலேருந்து இரநூறு கம்பெனிக்காகத்தான் இந்த நாடு இயங்குது. அவங்களுடைய விஷு தான் இவங்க இவங்க அதை அதை எதில் சைன் பண்ணணுமோ சைன் பண்ணுவாங்க. அந்த சைன் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மத சண்டைகளை உண்டு பண்ணுவாங்க. இந்த மீடியாலாம் கோ கோன்னு அதையே காட்டும். ஜாதி சண்டைகளை உண்டு பண்ணுவாங்க. இந்த மீடியாக்கள் பெரட்டி பெரட்டி அதையே காட்டும். நம்ம எல்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருப்போம். அங்கே பெரிய பெரிய அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆகிடும். Methane எடுக்கிறது வந்து உண்மை இல்லைங்க. இது Methane எடுக்கணுங்கிற ப்ராஜெக்டுக்காக அவங்க வரல. அரசாங்கத்தை மத்திய அரசாங்கம் வந்து ஐயாயிரம் கோடி இதனால் பயன்படுது. East the great eastern energy கம்பெனிக்கார நல்லா உள்வாங்கிக்கோங்க. இந்த செய்தியை சொல்கிறோம், ஏதோ செய்தியை சொன்னாங்க கைத்தட்டிட்டு போகிறதுக்கு இந்த கூட்டம் இல்லை. நாங்கள் என்ன செய்தியை சொல்கிறோமோ இந்த செய்தியை அப்படியே நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு இது மல்டிபிள் ஆகணுங்கிறதுக்கு தான் இந்த கூட்டம். இங்கே இங்கே வந்து இந்த திறமையை பேசிட்டு போகிறோம், நல்லா பேசுனாங்க, செய்தியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி கைத்தட்டிட்டு நம்ம பாராட்டிட்டு போகிறதுக்கு வந்த கூட்டம் இல்லை இது. Methane எடுக்கிற பிளான் வந்து ரெண்டு பர்பஸ்ஸு. தண்டகாரண்யம்ங்கிற ஆந்திராவில் பாக்சைடு இருக்குது, உங்களுக்கு தெரியும். மாவோயிஸ்ட்டுகள் பெரிய அளவில் சண்டை போட்டு பெரிய அளவில் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கோப்ரான்னு ஒரு படையை நிறுவுது, சாம்பல் நாய்கள்னு ஒரு படையை நிறுவுது. அந்த மலைவாழ் மக்கள் நவர மாட்டேங்கிறான். பாக்சைடு இருக்குது, வெளிநாட்டு கம்பெனிக்காரன் கேட்குறான், வெக்கேட் வெக்கேட்ங்கிறான். அந்த மக்கள் நாங்கள் எங்கே போவோம், இந்த மலை நாங்கள் இங்கே தான் நாங்கள் காலங்காலமாக இருக்கிறோம், நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லும்போது அவனை வந்து ஃபோர்ஸ் வச்சு அடிக்கிறான். கோப்ராங்கிற ஒரு ஒரு படை, சாம்பல் நாய்கள்ங்கிற ஒரு படை பெண்களை மானபங்கப்படுத்தி அங்கே உள்ள மக்கள், மலைவாழ் மக்களை அடித்து நொறுக்கி அவங்கள சித்திரவதை செஞ்சு பல பேரை கொன்று அவன் வில்லை அம்பி வச்சு சண்டை போட்டு பார்த்தான். அதுக்கு பிறகு மாவோயிஸ்டோட ஒரு கனெக்ஷன் வச்சுக்கிட்டு ஏகே ஃபார்ட்டி செவன் இந்த மாதிரி வெப்பன்ஸ் வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். பின்வாங்கிட்டாங்க. அந்த பாக்சைடு எடுக்கலைங்க. பல்வேறு போராட்டத்துக்கு பிறகு அது வந்து வித்ட்ரா பண்ணிக்கிட்டான். அந்த ப்ராஜெக்டே வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டான். அதில் வந்து இந்த மத்திய அரசாங்கத்துக்கும் இந்த பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த மக்கள்கிட்ட போய் இடத்த கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறான். இவன்ட்டு போய் சண்டை போட்டாலும் பெரிய அளவில் பெரிய அளவு கேதர் ஆகி சண்டை ஒருங்கிணைஞ்சு சண்டை போட ஆரம்பிச்சிடுறான். இவங்களை வந்து சத்தம் போடாமல் விரட்டணும். அதுக்கு தான் இந்த Methane கேஸ் எடுக்கிற திட்டம். இன்னொன்று, இந்த கோல் எடுக்கும்போது நிலக்கரி எடுக்கிறது தான் இவங்களுடைய திட்டம். நிலக்கரியும் அதுக்கு கீழே வைர படிமங்கள் இருக்குது. பல ஆயிரம் கோடி வருஷம் ஓல்டு, பழமையானது நம்ம தமிழ்நாடு. புது நாடு இல்லை இது. நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன் இந்த மாதிரி பல மன்னர்கள் வந்து பெரிய பழங்காலத்தில் வந்து நமக்கு அப்படியே பொக்கிஷமாக கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ சமீப காலத்தில் ஒரு ஒன் ஆர் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்தில் ஃபுல்லாக டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்குள்ள ப்ராஜெக்டை போட்டு வச்சுருக்கிறான். இதை நீங்கள் வந்து இந்த Methane கேஸை எடுக்காமல் கரியை எடுத்தோம்னா ஆக்சிடெண்ட் ஆகிடும். சைனாவில் சில பகுதிகளில் ஆயிருக்குது இது மாதிரி. கோல் எடுக்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகிடும். அது வந்து Methane வந்து நீங்கள் லைட்டிங் வச்சுலாம் கொளுத்து தேவையில்லை, அது தன்னால் பற்றிக்கும். கொல்லி வாபஸ் அசிம்பாங்க ப பழைய ஆளுங்க சொல்லுவாங்க, அது தன்னால் ஃபயர் ஆகிற கேஸ் அது.
அதை வந்து ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்குன்னு அதையும் வந்து ஒரு அளவு மார்க்கெட் பண்ணி அதுலேருந்து காசு எடுக்கணும். அதோட மதிப்பு ஆறு லட்சம் கோடி. அதுக்கு பிறகு கீழே இருக்கிற நிலக்கரியை வந்து டைரெக்டாக தான் எடுக்க முடியும். அந்த நிலக்கரியோடைய அந்த நேரடி அந்த இதை அந்த கிளிப்பை போடுங்க. நெய்வேலியில் எடுக்கிறது மாதிரி நேரடியாக தோண்டி தான் எடுக்க முடியும். அது பைப்பில் போட்டுலாம் நிலக்கரி எடுக்க முடியாது. அதோட மதிப்பு என்னன்னு கேட்குறதுக்கு சொல்ல மாட்டேங்கிறான். அது எந்த அளவுக்கு கியூபிக்கில் எடுக்கிறோமோ அதோட மதிப்பை பிறகு சொல்லுவோம். இது மாதிரி தான் எடுக்க போகிறாங்க. இது மாதிரி எடுக்கும்போது நம்மளுடைய வயல் வெளிகள்லாம் போய் நீங்கள் போய் பிறகு அடையாளம் காண முடியாது. அது எடுக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஆழமாக போயிடுவாங்க. மீத்தேன் எடுக்கிற அந்த புது டெக்னாலஜி இருக்குதே, ஹைட்ரோ ஃப்ராக்சருங்கிறான், ஹைட்ராலிக் ஃப்ராக்சர். உள்ளே போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் உள்ளே போய் அது கடல் தண்ணியை விட அஞ்சு மடங்கு உப்பு கூடுதலாக இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வெளியாக்குனதுக்கு பிறகு மேலே உள்ள நம்மளுடைய வாட்டர் டேபிள் இருக்குல்ல, அக்குஃபேர்னு சொல்லுவாங்க, ரெண்டு டேபிள் இருக்கும். சில இடங்களில் முப்பதுலேருந்து அறுபதுன்னு இருக்கும், நூற்றி அறுபதுலேருந்து இரநூறு இரநூத்தி பத்து இருக்கும். அதை விவசாய நிலங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆர்டிஷியன் டேபிள்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பைப்பை விட்டுட்டோம்னு சொன்னால் தன்னாலேயே தண்ணி வெளியில் வரும். இது மாதிரி பல்வேறு டேபிள் இருக்குது. அந்த டேபிளில் உள்ள தண்ணியெல்லாம் கீழே போயிடும். இவங்க கீழேருந்து வெளியில் தண்ணியை வெளியாக்குறது தான் இவங்களுடைய முதல் ப்ராஜெக்ட்டு. வெளியாக்கும் போது மேலே உள்ள தண்ணியெல்லாம் தொங்கிட்டு நிற்காது. எட்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்கிட்ட கேட்டால் கூட சொல்லுவான், நான் நாக்காலில் உட்காந்துருக்கேன், நாக்காளி உருவிட்டு நான் கீழே விழுந்துருவேன். தண்ணி நிற்கிதுன்னு சொன்னால் அதோட ப்ரெஷரில் நிற்கிது. அந்த தண்ணியை வெளியாக்குனது போது அதோட எம்டி ஸ்பேஸில் கடல் தண்ணி உள்ளே வந்துடும். கடல் தண்ணி உள்ளது வந்தது போது தண்ணி உப்பு தண்ணியாக மட்டும் இருக்காது. இவன் கொடுக்குற பல்வேறு கெமிக்கல்களில் அந்த உப்பு தண்ணியும் கண்டமினேட் ஆகிடும். நீங்கள் பாலைவனம்னு கூட சொல்ல முடியாது. பெரிய ஒரு பேரழிவு இருக்குது நம்மளை எதிர்நோக்கி இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு எந்த வித கவலையும் இல்லை. இது காவிரி டெல்டாவில் போகிறதுனால காவிரி டெல்டாவில் மட்டும்தான் மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு இல்லை. வாட்டர் டேபிள் வந்து எல்லா இடங்கள்லையும் மேலே தான் மாவட்டம் மாநிலமெல்லாம் பிரித்து இருக்குது, கீழே இல்லை. கீழே உள்ள வாட்டர் டேபிள் வந்து நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் போவோம், தாண்டி கேரளா வரைக்கும் போவோம். டேபிள்லாம் வெளி கீழே அண்டர் கிரவுண்டில் போகும். அது கண்டமினேட் ஆகிடுச்சின்னு சொன்னால் அதை குடிக்கிற, அதை கன்சியூம் பண்ணுற நமக்கு நமக்கு பல்வேறு கேன்சர் போன்ற பல கொடிய நோய்கள் எதிர்நோக்கி இருக்குது. அவன் காட்டுறான மேலே பெட்டு இது சின்னதாக தெரியுது. நீங்கள் பார்த்தீங்களா, அது ஒரு பாலித்தீன் போட்டு தண்ணி, அது வந்து ராஜா காலத்தில் தோன்ற அகழ் மாதிரி தோண்டி இருக்கிறான். நாங்கள் தடுத்து நிறுத்தினோம் தரங்க நரசிங் நரசிங்கப்பட்டியில். அவன் நிறைய இடங்களில் பிளாட்டு போட்டுட்டான், அந்த இடத்து அந்த பிட்டு போட்டுட்டான். ஒரு இடத்த மட்டும் நாங்கள் நம்மளால் ஒரு ஐயாவோட சேர்ந்து போய் தடுத்து நிப்பாட்டி அது இன்னமும் வந்து அது அது இது பண்ணி வச்ச தடை பண்ணி வச்சுருக்கிறோம். மன்னர் காலத்தில் உள்ள பெரிய அகழ் மாதிரி தோன்றான். அந்த அகழ் மாதிரி தோண்டி அதில் தான் அந்த கெமிக்கலை உள்ளே செலுத்த போ அதில் வந்து மேலே அது ஸ்டோர் பண்ண போகிறான். அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே தான் போகும், மழை தண்ணி உள்ளே போகிற மாதிரி. அது போச்சுன்னு சொன்னால் நம்ம குடி தண்ணி என்ன ஆகிறது? இது மாதிரி பல்வேறு நிலைகள். அதை எவாப்ரேட் பண்ணும்போது நீர் திவலைகள் மேகத்தில் போய் யார் தலையில் மழை பெய்தோ நீங்கள் இப்படி லேசாக தடவுனீங்கன்னு சொன்னால் உங்கள் முடி உங்கள் தோல்லாம் சேர்ந்து வந்துடும்.
ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப ஷார்ட்டுன்னு அந்த அந்த அளவுக்கு வேகமாக வேலை நடக்குது. ஆ பல்வேறு பகட்டு விளம்பரங்கள் பண்ணுறான். உங்களுக்கு ரோடு போட போகிறோம், உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறோம், உங்கள் வந்து உங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டெல்லாம் நவீனப்படுத்த போகிறோம். ஐயா உதாரணம் சொல்லுவார், பேராசிரியர் ஐயா ஜெயராமன் சொல்லுவார், ஆட்டுக்கடாவுக்கு மாலையை போட்டு விட்டோன்னா ஆடு ஆடு நினைக்குமா, எவ்வளோ சம்ம சந்தோஷமாக நமக்கு மாலைலாம் போட்டிருக்கிறான். அவன் கழுத்தில் கத்தியை வைக்கும்போது தான் தெரியும் வெட்டுறதுக்கு தான் மாலை போட்டிருக்கிறான்ட்டு. அது மாதிரி இங்கே வந்து இது மாதிரி பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாரையும் முட்டாளாக்குறான். நீங்கள் நிலக்கரி எடுக்க போகிறோன்னு சொன்னால் எல்லாம் ஒன்று ஒட்டு மொத்தமாக ஒன்று திரண்டுருவோம், அதனால் மீத்தேன் தான் எடுக்க போகிறோங்கும்போது மக்களுக்கு அதை பற்றி அவேர்னஸே இல்லை. விவசாயிகள்கிட்டலாம் நாங்கள் சொல்லும்போது கேஸ் தானே எடுக்கிறான், இதில் என்ன பெரிய பாதிப்பு வந்துட போகுது ஆங்கிறாங்க. இது பல்வேறு நாடுகளில் தடை செய்யப்பட்டுருச்சு. யூகேயில், யூஎஸில், ஆஸ்திரேலியாவில், இந்த மாதிரி வெவ்வேறு பல்வேறு வளர்ந்த நாடுகள் எல்லாம் இந்த இந்த ஃப்ராக்சரிங் மெத்தடில் எவ்வளோ பெரிய கொடிய நோய்கள் எவ்வளோ இருக்குங்கிறத இது நம்ம நம்மாழ்வார் ஐயா அவருடைய article, Mister Nammalvar had floated a federation of fight the exploration and had argued that mining methane would lead to water being sucked from the deep as thousand feet and the fields in the delta would be rendered dry. ஐயா நம்மாழ்வார் ஐயா சொன்னது ஹிந்துவில் வந்திருக்குது. இங்கே Mister P M Natarajan, member of working group planning commission, government of Tamil Nadu, said coal bed methane production would affect underground water table. கவர்மெண்ட்டில் தமிழ்நாட்டில் உள்ள அந்த ஒரு மிஸ்டர் நடராஜன், பிஎம் நடராஜன்கிறவர் சொல்லியிருக்கிறார். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஹிந்துவில் ஆர்டிக்கல் வந்திருக்கு. Methane production would affect underground water table as the project was to be taken up to the ancient Kaveri Delta region. It would affect food production and livelihood of farmers and farm laborers too. இது பாகூர் தொடங்கி நெய்வேலி, ஜெயங்கொண்டம், வீராணம் இலிருந்து மன்னார்குடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபது ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை வந்து ஆக்குப்பை பண்ணுறான். இந்த இடத்த பிடிச்சான்னா இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அவன் பிடிக்க மாட்டான். அங்கே உள்ள இடத்தையும் நீங்கள் பார்த்த மாதிரி ஹரிசாண்டல்லே பைப்பை கொடுத்து உள்ள உள்ளெல்லாம் சக் பண்ணிவிடுவான். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் ஏன் இடம் பாதிக்கப்படல, அவர் அந்த முனுசாமி இடத்துல தான் போட்டிருக்கான் பைப்பு. ஆமாம், அவன் இடத்துக்கு கீழே பைப்பு லைனில் கீழே கொண்டு போயிடுவான். ஆக்டோபஸ் மாதிரி ஒரு லைன் இல்லை, பல்வேறு இடங்களுக்கும் உள்ளேருந்து மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பைப்பை உள்ளே கொடுத்து இந்த ஃப்ராக்சரிங் இந்த கெமிக்கல்ஸை உள்ளே கொடுத்து அந்த கேஸ்கள் தண்ணியை வெளியாக்கிட்டு இதுக்கு பிறகு கேஸை வெளியாக்கிட்டு இந்த கேப்பில் வந்து பூகம்பம் வரும், எர்த்து குயிக் வருங்கிறதெல்லாம் வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நாட்டு அரசியல்வாதிகளுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை.
By such methods, ground wat- level water around Kaveri Delta would go below five hundred to thousand feet underground. Water sources around the Mannargudi area would also go dry. Above all, salt water from the Bay of Bengal will enter the Kaveri Delta. Transformation of the Kaveri Delta in a salt mine will be impending disaster. In addition to that, salt water from the Bay of Bengal could enter the Kaveri Delta, which causes disaster making in a salt-rich environment. There are also chance for earthquake and holes. ஒரு நாளைக்கு அவங்க போடுற பிளானில் ரெண்டாயிரம் வெல்ஸ் போட போகிறாங்க. ரெண்டாயிரம் wells would be drilled about two thousand twenty thousand gallon, seventy five thousand litre of water will be taken out from the well. இதை சொல்லும்போது ஓஎன்ஜிசிக்கும் அந்த Methane எடுக்கிற ப்ராஜெக்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறான். அந்த பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டுங்கிற மேகசினில் அந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் கொடுத்துருக்கிற அவங்களுடைய ஆர்டிக்கல் இதில் இருக்குது. இந்த ஆர்டிக்கல் அவன் கொடுத்தோன்னா கம்முன்னு அமைதியாக இருந்துட்டான். நம்மளை எல்லாரையும் ஃபூல் பண்ணுறான். அங்கேருந்து மீத்தேன்லாம் நாங்கள் எடுக்கலை, நாங்கள் பெட்ரோல் தான் எடுக்கிறோம், கேஸ் தான் எடுக்கிறோம். பெட்ரோல் கேஸ் எடுக்கிறதுனாலேயே நம்ம பகுதியில் குத்தாலம், தேரிழந்தூர், கதிராமங்கலம், திருவாரூர், நரிமணம், வேதாரண்யம் இந்த பகுதியிலெல்லாம் மழை இல்லாமல் போயிடுச்சு. மழை சுத்தமாக இல்லை. அந்த திருவாரூரில் இந்த இன்னும் Methane எடுக்கிற ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கலை. இந்த ஓஎன்ஜிசி ப்ராஜெக்டால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஃபோட்டோ, ஒரு கேஸ் வெடித்து ஒரு பையன் இறந்துட்டான். ஒரு பையன் அழகாக இருந்த பையன் முகமே உரு உரு குழஞ்சி போயிட்டான். அந்த பையன் நல்லா இருந்த ஃபோட்டோ எடுங்க. இந்த பையன் இறந்துட்டான். அடுத்த ஃபோட்டோ, நெக்ஸ்ட். இந்த பையன் அது மாதிரி ஆகிட்டான். அவனுடைய கால்லேருந்து சதையை எடுத்து முகத்தில் ஒட்ட வச்சிருக்கிறாங்க. அவன் கண்ணுலேருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, அரிக்குதுங்கிறான். இவன் அந்த ஆக்சிடெண்ட் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது. ஒரு போலீஸ் எஃப்ஐஆர் இல்லை, ஒரு காவல்துறையில் ஒரு ஒரு இது கூட கிடையாது, ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. அந்த இறந்து போன பையனுக்கு காம்பன்சேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பணம் கொடுக்காம ஓஎன்ஜிசிக்காரன் ஏமாற்றிட்டு இருக்கிறான். அந்த ஊரில் போய் நாங்கள் ஆய்வு செஞ்சு போய் பார்க்குறோம். தண்ணி குடி தண்ணி பைப்பில் தண்ணியை தொட்டுறாதீங்கிறாங்க. ஐயா அரிக்கும், தொட்டுறாதீங்க. எல்லார் வீடுகள்லையும் வேப்பலை தொங்குது. ஒரு ஒரு வீட்லேயும் ரெண்டு பேர் மூணு பேர் வந்து அம்மையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு டிசீஸ் வந்து இந்த ஓஎன்ஜிசியாலேயே நமக்கு இவ்வளோ பெரிய பேர் அழிவுகள் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்தில் கமலபுரம்ங்கிற கிராமம், கமலாபுரம், வெள்ளக்குடி, வெள்ளக்குடி கமலாபுரம். இது மாதிரிங்க ஐயா.
அவங்க உள்ளே செலுத்துகிற கெமிக்கல் அறநூறு வகையான கெமிக்கலில் chloride, sodium sulphate, bicarbonate, fluoride, barium, magnesium, ammonia, arsenic, BTEX, bromide எழுபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோ உள்ளே செலுத்துகிறான். குளோரோ பென்சின் இருபதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு கிலோ செலுத்துகிறான். மோனோகுளோரோமைன் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோ செலுத்துகிறான். நைட்ரேட் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கிலோ நைட்ரேட் சேர்க்குறான். யுரேனியம் இரநூத்தி பத்தொம்போது கிலோ சேர்க்குறான். எத்தில் பென்சின் மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோ சேர்க்குறான். பென்சின் பத்து புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு சேர்க்குறான். சைனைடு எட்நூற்றி eight hundred and seventy six kilo சேர்க்குறான். இதெல்லாம் எதில் இருந்தால் N T N national toxic network ஆஸ்திரேலியனில் உள்ள தனியார் நிறுவனம் ஆஸ்திரேலியாவில் நிப்பாட்டிட்டாங்க. இந்த இந்த மீத்தேன் ப்ராஜெக்டை நிப்பாட்டின அந்த குரூப்பில் உள்ளவங்க அதோடைய பேஜ் நம்பர் இந்த hydraulic fracture in coal scheme the risk our health commission சொல்லிட்டு தனியாக ஒரு புக்கே போட்டிருக்கிறாங்க. அதில் பேஜ் நம்பர் எயிட்டீனில் இருக்குது. எல்லா ரெக்கார்டும் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த அரசாங்க அதிகாரிகள் எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த இடத்த காலி பண்ணி கொடுத்துருங்க, எங்களுக்கு வந்து இந்த மீத்தேன் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நிலக்கரியை எடுத்து நம்மளுடைய சந்ததிகளை அழிக்கிற வந்திருக்கிற இந்த ப்ராஜெக்ட் இது ஏதோ சாதாரணமாக ஏதோ பெட்ரோல் எடுக்கிற கேஸ் எடுக்கிற மாதிரி இல்லை. இது ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய இனத்தையே அழிக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டை நம்ம எப்படி இதை கொண்டு போகிறது, மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகிறது? அரசாங்கம் எந்த வித எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவன் வந்து பெரிய அளவில் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். சாதாரணமாக பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து லோக்கலில் உள்ள பிரசிடெண்ட் வரைக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டை அலாட் பண்ணி வச்சுருக்கிறான் கொடுத்து சமாளிக்கிறதுக்கு. எந்த வித எந்த பாகுபாடும் இல்லாமல் நம்ம எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த திட்டத்தை வரவிடாமல் தடுக்கணும். அதை எப்படின்னா எப்படி செய்யலாங்கிற சம்பந்தமாக கலந்து ஆலோசனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.